இப்போ ஒரு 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 ஃபேமிலிக்குள்ளே அந்த மாற்றுத்திறனாளி பிறந்திருக்கு அப்படின்னாக்கா இதுக்கு காரணங்கள் 1000 இருக்கலாம். அது என்ன நம்பர் நான் கடைசியாக சொல்கிறேன். காரணங்கள் 1000 இருக்கும். ஆனால் இந்த அப்படி பிறக்கும் போகும்போது இந்த பிறக்கிறத வந்துட்டு அவங்கள வந்துட்டு கடவுள் சோதிக்கிறாரு. இது வந்து ஸ்பெஷல் சைல்டு, இதை நீங்கள் சரியாக கவனிக்கிறீங்களா? சரியாக கவனிக்கிறவங்கள என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய வளர்ச்சியினுடைய ஆரம்ப கட்டம் வந்துட்டு சும்மா இந்த கிளாஸாக மிடில் கிளாஸாக இருந்தாலும் அந்த மாற்றுத்திறனாளி அதுங்க வளர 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 குழந்தை மட்டும் வளரலை, அவங்களுடைய இவங்களுடைய பெற்றோருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நிப்பாட்டி கொடுத்துட்றாரு. இன்னும் பெரிய பிக் ஷாட் அப்படின்றவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடு, எல்லாரும் கிடையாது, இப்படி ஒரு மாற்றுத்திறனாளி உள்ளே இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேயே இவங்க அவங்களுக்கு ஓவர் கேரிங் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு ஓவர் கேரிங் எடுத்து அவங்கள பார்க்க பார்க்க இறைவன் செய்கிறாரு, அவங்களுக்கு ஃபேமிலியை வளர்த்து விடுறாரு. அப்படின்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற மொத்த பாவத்தையும் அந்த ஒரு மாற்றுத்திறனாளி தான் அதை தாங்கிட்டு அவங்க அவங்க ப்ராப்ளத்தையும் அவங்க பாவத்தையும் இது தாங்கிக்குது. இது தாங்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு அந்த மாற்றுத்திறனாளிகள் யார் இருக்காங்களோ அவங்க அவ்வளோ பேரும் அந்த வீட்டுக்கு அதுதான் குலதெய்வம்.